ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் என்ன மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போன எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கலில் செலக்ட் ஆக போகிறாங்க. அது எப்படி கண்டிப்பாக நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜாப் வேக்கன்சிஸ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டு நமக்கு இப்போ எல்லோரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா 3 நாட்கள் வந்து முடிந்தது. திங்கள், செவ்வாய், புதன் 3 நாட்கள் வந்து முடிந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடந்துக்கிட்டே வருது. ஆனால் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸில் போனவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க ஒரு ஹாப்பி நியூஸ், ஒரு ஹாப்பியான ஒரு பெனிஃபிட் தான் கிடைக்க போகுது. என்ன அப்படின்றத வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு கண்டிப்பாக செலக்ட் ஆகி ப்ராக்டிக்கல்லையே செலக்ட் ஆகி நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ போயிடுவீங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1:5 அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நடந்துகிட்ருக்குது. ஆனால் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கலந்துட்டு போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து ஆப்சண்ட் அதாவது நிறைய பேர் வரல சிஸ்டர். அதாவது ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸில் ஒரு சென்டரில் 1000 பேர் அப்படின்னா அதில் 300லேருந்து 400 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்சண்ட் ஆகிறாங்க. இந்த ஆப்சண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 நாளும் கண்டினியூஸாக நடந்துகிட்டே வருது. எதற்காக இந்த ரீசன்ஸ் வந்து எதனால் வந்து நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகுறாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த வேலைக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு லீவு கிடைக்காம இருக்கலாம், நிறைய பேர் வெளியூரில் மாட்டிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள்னால பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வரல அப்படின்றத சொல்கிறாங்க. இதனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணி ஆல்ரெடி நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராப்பராக பண்ணிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிடுவீங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலில் செலக்ட் ஆக போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு காம்படிஷன்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது 1000 பேர் ஒரு மாவட்டத்தில் அப்படிங்கும்போது உங்களுக்கு 1000த்தில் 400 பேர் ஆப்சண்ட் ஆயிடுறாங்க. 100 பேர் வந்து நிறைய சர்டிஃபிகேட் இல்லாமல் வைக்காமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வெறும் 500 பேர் மட்டும்தான் உங்களுக்கு இனிமேல் காம்படிஷனில் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த 500 பேரையுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு செலக்டட் தான். ஸோ இந்த 4 நாட்களும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனவங்க கண்டிப்பாக வந்து கவலையே படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை தான் ப்ராக்டிக்கலுக்கு அனுப்புவாங்க. உங்களோட நேம் லிஸ்ட் கண்டிப்பாக உங்களோட ரெஜிஸ்டர்ஸ் நம்பர் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிடுவீங்க. ஸோ இதுக்கப்புறமா இப்போது ஆல்ரெடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வராதவங்களுக்கு இனிமேல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்னொரு முறை, இந்த முறை வந்து நிறைய பேர் ஆப்சண்ட் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் இன்னும் ஒரு முறை இன்னொரு வாரம் வந்து வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயுமே வந்து நிறைய பேர் அட்டன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ரிஜெக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் யாரெல்லாம் வந்து போனாங்களோ அவங்கள ப்ராக்டிக்கலுக்கு அனுப்புவாங்க. ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் நமக்கு ஆகஸ்ட்டில் நடக்க போகுது. ஸோ ப்ராக்டிக்கலுக்கு இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போன எல்லாருமே வந்து செலக்டட் தான். இப்போ ப்ராக்டிக்கலில் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிக்கலில் நீங்கள் என்ன பண்ணுனா கண்டிப்பாக வந்து நீங்கள் செலக்ட் ஆவீங்க அப்படின்றது தான் வந்து நான் சொல்ல போகிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபைனல் வர போயிடலாம். அதாவது இதுதான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகுது கன்ஃபார்மாக. ஆஃப்டர் செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது ஃபைனலைஸ் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எப்போ போடுறாங்களோ அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைப்பாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜாப் கிடைச்ச மாதிரி தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக நல்லா பண்ணிங்க, செமையாக பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ப்ராக்டிக்கலை அட்டன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்த லீவும் போடாமல் ஆப்சண்ட் ஆகாமல் ப்ராக்டிக்கலை முதல்ல அட்டன் பண்ண பாருங்கள். அதாவது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வேலை தான் எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு எப்படியா தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்போஞ்ச வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே 50க்கு 50 உங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கிது. 50க்கு 50 உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த CV attend பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ப்ராக்டிக்கல் வந்து எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வீட்டில் நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுதான் வந்து அங்கே வந்து ப்ராக்டிக்கலாக செய்ய போகிறோம். ஒரு ஆஃபீஸ் போனோமா நம்ம என்ன வேலை செய்ய போகிறோமோ அதை தான் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக செய்ய போகிறோம். நம்ம வந்து எதுவும் படிக்கணும் வைக்கணும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எதனா செய்யணும் அப்படின்றதே வந்து கிடையாது. பேசிக்காக உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றது தான் அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 50% இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனவங்களுக்கு வேலை கிடச்சிச்சின்னு நினச்சிக்கோங்க. இன்னும் ஒரு 50% நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, அதாவது நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடச்சிரும். இன்டர்வியூவை பொறுத்தளவில் உங்களுக்கு 30 மார்க்கு தான். ஸோ ப்ராக்டிக்கலில் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்டட் தான். ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் உங்களுக்கு பேசிக்காக ஒரு கம்ப்யூட்டர் வந்து க்ளீன் பண்ண தெரியணும், ஒரு லேப்டாப் வந்து க்ளீன் பண்ண தெரியணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ஷீட் மடிக்க தெரியணும். கண்டிப்பாக வந்து பெட்ஷீட் மடிக்கிறதுக்கு, அப்புறம் புடவை மடிக்கிறதுக்கு, அப்புறம் ஊசியில் நூல் கோக்கிறதுக்கு, பூ கட்டுறதுக்கு, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை தவிர்த்து அவங்க வந்து பெருசாக ப்ராக்டிக்கல்னு ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் இனிமேல் தான் சிஸ்டர் போகிறேன், நான் நாளைக்கு போகிறேன், நாளை கழித்து போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எந்த ஆப்சண்ட்டும் ஆகாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 50% வேலை கிடைச்ச மாதிரி தான். ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் நீங்கள் வந்து உங்களோட பிஹேவியர் ப்ளஸ் உங்களோட கிளீனிங் ஒர்க், நீங்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சுத்தமாகவும் க்ளீனாகவும் நீங்கள் பண்ணினா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் கன்ஃபார்மாக கிடைக்கும். அதற்கப்புறம் கண்ணாடி பாத்திரங்களை வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். ஒரு ஜட்ஜோட வீட்டில் வேலை செய்ய போகிறீங்க, இல்லை ஜட்ஜோட ஆஃபீஸில், அதாவது ஹைகோர்ட்டில் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபீஸர்ஸை மசாஜுக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ளீனிங் ஒர்க்கை தான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வேறு வேறு பதவிகள் கொடுக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு க்ளீனிங் ஒர்க்கு, ஒரு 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 பாத்திரத்தை ஹேண்டில் பண்ணுறது எப்படி, கண்ணாடி பாத்திரத்தை உடையாமல் நம்ம க்ளீன் பண்ணுறது எப்படி, அதை துடைக்கிறது எப்படி, லேப்டாப்பை வந்து தூசி இல்லாமல் துடைக்கிறது எப்படி, ஒரு ரெக்கார்டை வந்து ஆர்டர் வைஸ் வந்து நம்ம டேட் வைஸ் பிரித்து வைக்கிறது எப்படி, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சாலே போதும், ப்ராக்டிக்கலில் பாஸ் ஆகிடலாம். ப்ராக்டிக்கலில் நீங்கள் 70க்கு நீங்கள் 70 மார்க் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.